ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ஒரு சூப்பரான chicken varuval எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த chicken varuval செஞ்சீங்கன்னா அடிக்கடி வீட்டில் செஞ்சிட்டே இருப்பீங்க.
அரை கிலோ சிக்கன் எடுத்து மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகாயை ரெண்டாக கீறி விட்டுட்டு உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துடலாம். வெறும் தோல் மட்டும் சமைக்கிறதுக்காக எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு எடுத்துக்கலாம். அடுப்பத்தை வச்சு வான் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தியே ஊற்றிக்கலாம், ஏன்னா நம்ம வறுவல் தான் பண்ண போகிறோம். எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் போட்டு கிளறி விட்டுட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வதங்க வதங்கணுன்ற அவசியம் கிடையாது, ஓரளவுக்கு வதங்கினா போதும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா வரமிளகாயை சேர்த்துக்கலாம். ஏன் எண்ணெய் காஞ்ச உடனே வரமிளகாயை சேர்க்காம வெங்காயம் சேர்த்தேன் அப்படின்னா, எண்ணெய் காஞ்ச உடனே நீங்கள் இந்த வரமிளகாயை போட்டிங்கன்னா கருகிடும். அதுவும் இல்லாமல் நல்ல காரம் மூக்குக்கு ஏறும். இப்போது வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் வரமிளகாய் சேர்த்திங்க அப்படின்னா இது எதுவுமே இல்லை. இந்த ஸ்டேஜில் சிக்கனெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறின உடனே சிக்கன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வரும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்துற வரைக்கும் அதில் அப்படியே விட்டுருங்க. அந்த மிளகாவோட எசன்ஸு, வெங்காயத்தோட எசன்ஸு நல்லா இறங்குற வரைக்கும், அந்த தண்ணியும் வத்துற வரைக்கும் அப்படியே வேக விட்டுருங்க. ஒரு ஃபைவ் அப்பப்போ கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அந்த தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. தண்ணி வற்றினதுக்கப்புறமா கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஏன் நான் சிக்கன் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணுறேன் அப்படின்னா, சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த எதுக்களிக்கிற ப்ராப்ளம் இருக்கும். ஏப்பம் வரும்போது அப்படியே அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்துட்டு அப்படியே இதாகிற மாதிரி இருக்கும். நீங்கள் கறியை போட்டுட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கும்போது அந்த எதுக்களிக்கிற இது வந்துட்டு வராது. ட்ரை பண்ணி பாருங்கள் வேணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறமா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம வேறு எந்த மசாலுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த வர மிளகாயோட காரம், அதுக்கப்புறமா இந்த மிளகாத்தூள் காரம், இது மட்டும்தான். அதனால் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த மிளகாத்தூளோட காரம் கறியில் இறங்குற வரைக்கும் அப்படியே வேக விட்டுருங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ். வரமிளகா தோல் எடுத்து தான் நம்ம செஞ்சுருக்குறோம். விதையெல்லாம் எடுத்துட்டு வெறும் தோல் எடுத்து தான் செஞ்சுருக்கோம். அதனால் காரம் அந்த அளவுக்கு இருக்காது. விதையோடு போட்டிங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு கிரேவி மாதிரி வேணும், கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் அதிகமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்துட்டு வறுவல் ப வறுவல் பண்ணுற அளவுக்கு தான் வேணும். அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். மூடி போட்டு மூடி வச்சு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் இறக்கிக்கலாம். இல்லை எனக்கு நல்லா ட்ரையாக வேணும், நல்ல பீஸ் குழையிற அளவுக்கு வேகணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இதில் இறக்கிக்கிறதா இருந்தாலும் இறக்கிக்கலாம். தோசை, இட்லி அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த கொஞ்சம் கிரேவியோடு வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த இதுலேயும் இறக்கிக்கலாம். இல்லை ரொம்ப வறுவலாக மொறு மொறுன்னு வேணும், ட்ரையாக வேணும் அப்படின்னா இன்னும் நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு ட்ரை ஆகிடுச்சி. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான சுவையான chicken varuval ரெடி. இது ஒயிட் ரைஸ்க்கும் சரி, இல்லை தோசைக்கும் சரி, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ரசம் சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டைம் கிடைக்கும்போது. Thanks for வாட்சிங்.